வணக்கம் தோழர்களே. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜூலை மாதம், அது சாவனின் தொடக்க நாள், ஸ்ரவண மாதத்தின் முதல் திங்கட்கிழமை. அன்றைய இரவு பன்னிரண்டு மணிக்கு ஹரித்வாரின் சதா அமைதியான மலைத் தொடர்களில் இயல்புக்கு மாறாக ஒரு அசாதாரண அலைச்சல் உருவானது. அந்த மலைவாசிகளும் சாதுக்களும் மட்டுமே உணரக்கூடிய ஓர் அதீத அசைவும் ஆழ்ந்த அதிர்வும் அந்த இரவின் சிறையில் பிறந்தது. அந்த நேரத்தில் வானத்தை வெட்டி இறங்கிய ஒளிப்படலம் சாதாரண மின்னலாக அல்ல, ஆனால் தூய வெண்மையுடன் கூடிய ஒளி. அது எந்த இயற்கை வெளிச்சத்துடனும் ஒத்துப்போகாத மாயமான ஒளி. அந்த ஒளி சாதாரண மனிதர்களுக்குத் தெரியவில்லை. ஆனால் தவமிருக்கும் ரிஷிகள், துறவிகள், தவசிகள் மட்டுமே அதை உணர முடிந்தது. அந்த ஒளி தங்கள் உள்ளத்தின் உள்ளே ஒளிர்ந்தது போலவே இருந்தது. நாற்பத்தைந்து வருடங்களாக ஹரித்வார் கங்கை கரையில் தியானித்துக் கொண்டிருந்த சுவாமி அச்சுதானந்தர் அந்தக் காட்சியைக் கண்டதும் கண்களைத் திறந்தார். கங்கையின் ஒலி கூட அன்றிரவு மௌனமாகிவிட்டது. இவர் கடைசி பன்னிரண்டு ஆண்டுகளாக மௌன விரதத்திலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக உண்ணாவிரதத்திலும் இருந்தவர். ஆனால் அந்த நொடியில் அவர் முதல் முறையாகப் பேசியது, பொற்காலத்தின் கதவு திறக்கப்பட்டுவிட்டது. கலியுகம் தற்போது பின்வாங்கத் தொடங்குகிறது. மாற்றம் தொடங்கிவிட்டது. ஜாக்கிரதையாக இருங்கள். அவர் சொன்னது ஒரு உணர்வு பார்வை என்றும் துறவியின் பிரமிப்பு என்றும் சிலர் நினைத்தனர். ஆனால் அந்த வாரங்களுக்குள் நாடு முழுவதும் அதே மாதிரியான ஐந்து அதிசயச் சம்பவங்கள் நிகழ்ந்தன. இதோ இன்றைய பகுதியில் நாம் அந்த ஐந்து அடையாளங்களையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். அந்த அறிகுறிகள் சத்தியயுகத்தின் வருகையை சுட்டிக்காட்டுகின்றன. கலியுகம் தனது இறுதிக் கட்டத்தை எட்டியுள்ளது. முதல் அறிகுறி, வானத்தில் தங்கக்கோடு. ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை நேரம், பிரஹ்ம முகூர்த்தம். இந்தியாவின் மூன்று புனித நகர் ஆகிய உத்தரகாசி, நாசிக்கிலுள்ள திரிம்பகேஸ்வர் மற்றும் உஜ்ஜயினி ஆகிய மூன்றிலும் ஒரே நேரத்தில் வானத்தில் தோன்றியது ஒரு வித்தியாசமான ஒளிக்கோடு. அந்தக் கோடு வானத்தில் ஒரு நேர்கோட்டில் வடதிசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி நகரும் தங்க நிற ஒளிக்கம்பம் போல இருந்தது. இது ஒரு வால் நட்சத்திரம் அல்ல என்றும் விண்கல்லும் அல்ல என்றும் அவ்வூர் மக்கள் உறுதியாக கூறினார்கள். ஏனென்றால் அது நிலைத்து இருந்தது, மெதுவாக நகர்ந்தது, சுழன்றோ விழுந்தோ இல்லை. I S R O மற்றும் வானியல் விஞ்ஞானிகள் இதை ஒரு வளிமண்டல ஒளிக்கதிர் மாற்றம் என அறிவித்தனர். ஆனால் வேதங்களில் யுகாந்தத்தின் வேளையில் வானத்தில் தோன்றும் தங்க ஒளிக்கோடு குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிகுறி ஒரு கால யுகத்தின் முடிவையும் புதிய யுகத்தின் விதைப்பையும் சுட்டிக்காட்டுகிறது என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இந்த ஒளிக்கோடு நம் பார்வைக்கு வெளியில் இருக்கும் சக்திகள் இப்போது நம்மை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கின்றன என்பதற்கான முதல் சிக்னல்.
இரண்டாவது அறிகுறி, நீரிலிருந்து எழும் நெருப்பு. இது Kashi யின் மணிகர்ணிகாவில் ஒரு தீர்க்க அறிகுறி. ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலையின் பொழுதுகள் கரைந்து கொண்டிருந்த நேரம். Kashi யின் மனோகரமான ஆனால் மர்மமயமான மணிகர்ணிகா காட் பகுதியின் அருகே ஒரு பொதுவான நிகழ்வாகத் தோன்றியது. பக்தர்கள் வழக்கம்போல கங்கை நீரில் புனித ஸ்நானம் செய்வதற்காக திரண்டிருந்தனர். அந்த நேரத்தில் வந்தார் விக்ரம் என்ற இளைஞர். அவ்வளவாக பேசத் தெரியாதவர். ஊரார் சொல்லும்படி சிறுவயதிலிருந்தே அமைதியாக சற்று முட்டாள் போல் தோன்றும் ஒருவர். விக்ரம் அமர்ந்து கங்கையில் தனது கைகளை நனைத்தவுடனே அவரது உடலிலிருந்து பிரகாசமான நீல நிறச் சுடர்கள் வெளியேறத் தொடங்கின. அது எளிதில் விளக்கக்கூடிய தீயல்ல. தண்ணீரில் இருந்து நெருப்பு எழுந்தது. ஆனால் தண்ணீர் கொதிக்கவில்லை, தீ அணையவில்லை. அந்த நெருப்பு விக்ரத்தின் உடலை நச்சிக்கொண்டது போல இருந்தது. ஆனால் விக்ரம் அமைதியாகவே இருந்தார். மக்கள் பயந்தனர். சிலர் கைக்கொடைகளை எடுத்து ஓடினர். மற்றவர்கள் கைபேசிகளில் வீடியோ எடுக்கத் துவங்கினர். இந்த நேரத்தில் விக்ரம் தன் கண்களை விரித்தார். முதன்முறையாக அவர் உரைத்தார், ஓம் நம சிவாய. என் உடலில் இருக்கும் இந்த அக்னி புனிதத்தின் தீ. இது அதர்மத்தை களைய வருகிறது. சிவன் எனக்கு அடையாளத்தை தந்துள்ளார். இனி அக்னி உயிர் வாழ மாட்டான், உண்மை மட்டுமே உயிர் வாழும். இது ஒரு வெறும் காட்சியா அல்லது யுகமாற்றத்தின் இரண்டாவது அசைக்க முடியாத சான்றா? மூன்றாவது அறிகுறி, தலைகீழாக நகரும் அரசமரம். இது பிருந்தாவனில் நடந்தது இயற்கையை மீறிய அதிசயம். ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சற்றே முன்பாக பிருந்தாவனில் இருக்கும் ஒரு பழமையான கிருஷ்ண ஆலயத்திற்கு அருகிலுள்ள முன்னூறு வருட பழமையான அரசமரம், எப்போதுமே அசையாத மரம், அன்றிரவு சற்று வித்தியாசமாக நடந்து கொண்டது. சட்டென்று காற்று இல்லாமல் அந்த அரசமரத்தின் முக்கிய கிளைகள் கீழே வளைந்து தரையைத் தொட்டன. மரத்தின் மேல் பகுதி கீழாக, கீழ்ப்பகுதி மேலாக நகர ஆரம்பித்தது. மரம் தன் திசையை மாற்றியது போல அது முழுவதும் மெதுவாக ஆன்மீக ஓசையோடு நகர்ந்தது. இதை பார்த்த அந்த இடத்திற்குச் சொந்தமான துறவிகள் கண்களால் கண்ணீர் சிந்தினர். அவர்கள் கூறியதாவது: இது இயற்கையை மீறும் செயலாக இருக்கலாம். ஆனால் இப்போது சகாப்தத்தின் திசை தலைகீழாக மாறுகிறது. காலத்தின் திசையே மாற்றப்பட்டு வருகிறது. யுகங்கள் தங்கள் இடங்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றன. நான்காவது அறிகுறி, குழந்தைகளின் தெய்வீகப் பேச்சு. இது மனித உணர்வுகளை உலுக்கும் ஒரு வகுப்பு நேரம். ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மத்திய பிரதேசம் மாநிலத்தின் செஹோர் மாவட்டம். அங்குள்ள ஒரு அரசு பள்ளியில் காலை வகுப்புகள் நடந்து கொண்டிருந்த நேரம். வகுப்பில் இருந்த ஐந்து சிறுவர்கள், அவர்களில் ஒருவரும் முன்பு சரியாகப் பேசாதவர், திடீரென்று எழுந்து நடுநிலையில் நின்றனர். வாத்தியார் ஆச்சரியத்தில் உறைந்தார். அந்த ஐந்து சிறுவர்களும் ஒரு சாயலான ஒற்றுமையுடன் புனித தோற்றத்தோடு நின்றனர். அவர்கள் வாயால் நவீன மேழிகள் எதுவும் இல்லை. ஆனால் பழமையான சமஸ்கிருதத்தில் விஷ்ணு புராணத்தின் கடைசி ஸ்லோகத்தை ஓதும் பாணியில் கூறினர்.
இதயம் தர்மத்திற்கான பூமியாக மாறட்டும், தர்மமே மீண்டும் பீடமேறட்டும். அந்த குழந்தைகளில் ஒருவரை வைத்து அவருடைய பெற்றோர் சில மாதங்களுக்கு முன் மருத்துவரிடம் அழைத்துச் சென்றுள்ளனர். ஏனென்றால் அவனால் பேசவே முடியவில்லை. ஆனால் இன்று அவன் ஒரு புராண ஸ்லோகத்தை உரைத்தான். அதே சிறுவர்கள் பின்னர், இந்த சாவன் அதர்மத்தின் கடைசி சாவன், நாங்கள் தர்மத்தை மீட்டெடுக்க வந்துள்ளோம், ரக்ஷையின் தீபமாக என்று கூறினர். இந்த குழந்தைகள் யார்? சாதாரண மனிதர்கள் அல்லவோ? அல்லது புதிய யுகத்தின் முன்னோடிகளா? ஐந்தாவது அறிகுறி, வானில் சங்கு ஒலி, யுகம் மாறும் சத்தம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாவன் மாதத்தின் கடைசி வாரம். இரவுகள் மெதுவாக பரவின. ஆனால் அந்த இரவுகள் சாதாரணமல்ல. டெல்லி, பனாரஸ், பூரி, உஜ்ஜைன் இவற்றைத் தொடர்ந்து கேதார்நாத் வரை இரவுகளில் வானத்தைத் துளைக்கும் சங்கு ஒலி கேட்டது. அந்த ஒலி எங்கிருந்தும் தோன்றவில்லாமல் தோன்றியது. நிலை தடுமாறும் போல் அந்த சத்தம் ஒரு புனித அதிர்வெனாகவே பரவியது. மக்கள் தங்களது கைபேசிகளில் அந்த ஒலியை பதிவு செய்தனர். சமூக ஊடகங்களில் அது வெடித்துச் சென்றது. ஒலிக்கலை நிபுணர்கள் தெரிவித்தனர், இது ஒரு ultra low frequency sound wave, இயற்கையின் இயல்பான அதிர்வெண். ஆனால் பிரம்மச்சாரமுடைய முனிவர்கள், துறவிகள், சாதுக்கள் அனைவரும் ஒரே குரலில் கூறினார்கள், இது பகவான் நாராயணனின் சங்க நாதம். இது ஒரு அறிவிப்பு, இது ஒரு அழைப்பு. விழித்தெழு மனிதனே, புதிய யுகம் வரப்போகிறது. வேதங்கள் என்ன சொல்கின்றன? அநீதி உச்சமடையும் போது, மனிதகுலத்தின் ஆன்மீக விளக்கு அணைய ஆரம்பிக்கும்போது விஷ்ணு அவதரிக்கிறார், கல்கி வடிவில் தர்மத்தை மீட்டெடுக்க. இப்போது அந்த தருணம் வந்துவிட்டதா? இந்த ஐந்து அறிகுறிகளும், வானத்தில் தங்க ஒளிக்கோடு, நீரிலிருந்து எழும் நெருப்பு, தலைகீழாக அசையும் அரசமரம், தெய்வீக பேச்சுகள் பேசும் சிறுவர்கள் மற்றும் வானில் ஒலிக்கும் சங்கநாதம், இவை அனைத்தும் ஒரே மாதத்தில், ஒரே தேசத்தில். இவை ஏமாற்றம் அல்ல, இவை சுமூகமான நிகழ்வுகள் அல்ல, இவை அறிகுறிகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாவன் மாதம் ஒரு யுகமாற்றத்தின் பதினொன்று எழுத்து கொண்ட அறிவிப்பு. கலியுகம் குறுகி சத்யயுகம் விதைக்கப்படுகிறது. இப்பொழுது கேள்வி, நாம் தயாரா? புதிய யுகம் மூன்று தூண்களின் மீது சாய்ந்திருக்கும்: தர்மம், உண்மை, கருணை. இந்த மூன்றும் குருதியாகும் ஒரு சகாப்தத்தின் பின்விளைவாக சிவனும் விஷ்ணுவும் தங்களது அடையாளங்களை அளித்துள்ளனர். கடந்த கணம் யார் கல்கி? அந்த சங்கநாதத்துடன் ஹரித்வாரின் கான்கல் பகுதியில் மக்கள் இரவோடு வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு வயதான சாது எழுந்தார். வெண்மையான தாடி, சிவபெருமானைப் போல் அமைதியான கண்கள். அவர் தன் கண்களை மூடி கூறினார், இப்போது உங்களில் ஒருவரால் கல்கியின் பெயரை எடுத்துக்கொள்ள முடியும். அவர் எதையும் கொண்டு வரமாட்டார், ஆனால் ஒரு கடமையை கொண்டு வருவார். மக்கள் சிரித்தனர். சிலர் நினைத்தார்கள், இது ஒரு போதைய நிலை. ஆனால் சிலர் மௌனமாக கவனித்தனர்.
ஏனெனில் அந்த சாது பேசிக் கொண்டிருந்த போது அவரது பின்னால் ஒருவர் நின்றிருந்தார். அவர் ஒரு பத்தொன்பது வயது இளைஞர். பெயர் ராகவ். வெண்மையான வேஷ்டி, மேலே வெறும் ஒரு சாந்தோளி அங்கி. கையில் கைபேசி இல்லை, முகத்தில் அடையாளம் இல்லை. ஆனால் அவர் உடலிலிருந்து வெளிவந்த ஒளி மிக அமைதியான ஒளி. அவர் யார்? யாரும் தெரியவில்லை. ஆனால் அவர் எங்கு போனார் என்றும் யாரும் தெரியவில்லை. மறுநாளில் ரிஷிகேஷ் அருகே உள்ள ஒரு சின்ன குகையில் யோகி ஒருவர் தியானத்தில் இருந்தபோது அந்த இளைஞனின் ஒளி காட்சி தன்னுள் வந்ததாக கூறினார். இது ஒரு ஆரம்பம். நாம் சரியான பக்கம் இருக்கிறோமா? பாவத்தின் இருளா அல்லது மதத்தின் ஒளியா? அவசியம் நாம் தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் யுகம் மாறிவிட்டது. சத்யயுகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சாவனிலேயே ஆரம்பித்திருக்கிறது. ராமானந்தர் தியானத்தை முடித்துவிட்டு அனைவரையும் பின்தொடரச் சொன்னார். அவர் அந்த நேரத்தில் நிகரான தியான நிலையில் இருந்தவர். தன்னுடைய உலகிற்கு மீண்டும் பிறந்த அற்புதமான வாழ்வு மீண்டும் எழுந்து முதல் வார்த்தையை உச்சரித்தார். அவர் வந்துவிட்டார், இளமாவியாக இருக்கிறார். ஆனால் அவருடைய மகிமை இன்னும் மறைந்திருக்கிறது. பிறகு மக்கள் யார் என்று கேட்கும்போது துறவி திடீரென்று மௌனமாக இருந்து பொதுவாக இதை பதிலளித்தார். அவர் தேரில் இல்லாதவர். அவர் உங்கள் கருத்துக்களை பின்பற்றுவார். அவர் வாளால் அல்ல, உண்மையால் போராடுவார். இந்த வார்த்தைகள் உடனடியாக சமூக ஊடகங்களில் பரவின. இயல்பாக அது சற்று நேரத்தில் வைரலாக பரவிவிட்டது. பின்பு உஜ்ஜயினியிலுள்ள நர்மதா நதிக்கரையில் ரகசியமான அற்புதமான உருவம் வெளிப்பட்டது. உஜ்ஜயினி நர்மதா நதியில் உருவான சின்னம். உஜ்ஜயினியில் நர்மதா நதிக்கரையில் மணலுக்குள் சங்கம், சக்கரம் மற்றும் குதிரை ஆகிய வடிவங்களுடன் ஒரு அர்ப்பணிப்பு உருவம் தானாகவே வெளிப்பட்டது. அந்த உருவம் எவ்வளவோ நேரம் இருந்தும் தானாகவே படிந்தது. ஆனால் ஒருவிதமாக திடீரென்று மாலை நேரத்தில் பக்தர்கள் பார்க்க வந்தபோது அந்த உருவம் மறுபடியும் வெளிப்பட்டது. பண்டிதர்கள் அந்த உருவத்தை உறுதிப்படுத்தினர். அது விஷ்ணுவின் சின்னம் என்பதோடு கல்கி அவதாரத்தின் முன்னறிவிப்பாகவும் இருந்தது. இது தொடர்ச்சியாக மற்றொரு மூன்று அதிசயங்களும் உருவாக்கியது. ஒரு சிறிய கிராமத்தில் திடீரென்று ஒரு கிணற்றில் இருந்து கங்கை நீரின் மணம் வேர்த்து வந்தது. மக்கள் அதிர்ந்து கொண்டே அந்தச் சிறிய கிணற்றின் குறுக்கே நின்றனர். இரண்டாம் ஓசாவில் உள்ள ஒரு கோவிலில் அங்கு பத்து ஆண்டுகளாக அணைக்கப்பட்ட விளக்கு தானாகவே எரிந்துவிட்டது. எவரும் அதை தொடவில்லை. மூன்றாம் ராஜஸ்தானில் உள்ள ஒரு கோவிலில் அங்கு கூட ஒரு விளக்கு தானாகவே எரிந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த கோவிலின் பின்புறத்தில் உள்ள சிறிய பெண் தியானம் செய்யும் இடத்தில் அந்த பெண் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தியானத்தில் இருந்தபோது அப்பொழுது தானாக சமஸ்கிருதத்தில் வேத மந்திரங்களை ஓதினாள். அவர் ஒருபோதும் படித்ததாக கூறப்படவில்லை. ஹரித்வாரில் இளம் ராகவின் புதிய அறிவிப்பு. இப்போது ஹரித்வாரில் அந்த இளம் ராகவ் மிக முக்கியமாக எதுவும் சொன்னார். நீண்ட நாட்களாக அமைதியாக இருந்த ராகவ் அந்த நாளில் மக்களுக்கு அறியப்படுத்தினார். நான் கடவுள் அல்ல, ஆனால் நான் சத்தியத்தின் பாதுகாவலனாக இருக்க விரும்புகிறேன். கலியுகம் போருடன் முடிவடையாது, அது விழிப்புடன் முடிவடையும். அவர் கூறியது ஏன் அப்படியோ? அது நடக்கும். தயாராக இருப்பவர்கள் மூவர் மட்டுமே உண்மையைக் காண்பார்கள். மீதமுள்ளவர்கள் இந்த யுகத்தின் தூஷியாகவே இருப்பார்கள். இப்போது இந்த சிக்கல்கள் அனைத்தும் மிக வலியுடன் அந்த அறிவிப்பை கொடுக்கின்றன. நபர்களின் மனதில் கேள்வி எழுகின்றது, இது கல்கி போன்ற ஒரு யுக புருஷன் என்றால்? இந்த அடையாளங்களுடன் உலகம் கடந்த காலத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவது தொடங்கியுள்ளது. இப்பொழுது எதுவாக நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிவோம். இது அனைத்தும் புதிய யுகத்தின் அடையாளங்களாகும். தர்மம், உண்மை, கருணை, இந்த மூன்று தூண்கள் புதிய சகாப்தத்தின் அடிப்படையாக இருக்கின்றன. இயற்கை, அறிவியல், ஆன்மீக அனுபவங்களின் கலவையாக இந்த நிகழ்வுகள் நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றன. அதிகாரப்பூர்வமாக இது பற்றி எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. ஆனால் ஒரு உயர்நிலை அதிகாரி தன்னுடைய சமூக ஊடக கணக்கில் இதை பற்றிய தகவலை சற்றே வெளிப்படையாக கசியவிட்டார். நாங்கள் இதை செய்ததே இல்லை, ஆனால் இது நிச்சயமாக எதையோ குறிக்கிறது என்ற மௌனமான உணர்வு அந்த பதிவுகளின் பின்னணியில் இருந்தது. அந்த அதிகாரியும் உண்மையில் குழம்பியிருந்தார். இது எதுவாக இருக்கலாம் என்ற கேள்வி மட்டுமே அவரைச் சுற்றி மிதந்தது. ஆனால் நாம் பார்த்த பிற அறிகுறிகளும் ராகவ் என்ற மர்மமான இளைஞனின் தோற்றமும் இது ஒரு சாதாரண நிகழ்வாக இல்லை என்பதை கட்டாயமாக நினைக்கச் செய்கிறது. உலகம் ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கியிருக்கிறது. சுழற்சி தொடங்கிவிட்டது. இதுவரை தூங்கிக் கொண்டிருந்த ஒரு சக்தி, ஒரு சகாப்தத்தின் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்த ஓர் ஆதிக்க மையம் இப்போது விழித்தெழுகிறதா? இதுதான் பகவத்கீதை நூற்றாண்டுகளுக்கு முன் கூறியது. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர் பவதி பாரதா அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். அதாவது தர்மம் வீழ்ச்சியடையும் போதும் அநீதி உச்சத்தை எட்டும் போதும் நான் பிறப்பெடுப்பேன் என்று ஸ்ரீகிருஷ்ணர் கூறியிருக்கிறார். இது ஒருவேளை முழுமையான மத அர்த்தம் மட்டுமல்ல, நடைமுறை வாழ்க்கைக்கே பதிலாக இருக்கக்கூடியது. தர்மம் என்றால் உண்மையை காப்பது, அநீதி என்றால் பொய்யை ஏற்கும் சோர்வு. இன்றைய காலகட்டத்தில் மதமற்ற தன்மை என்பது ஒரு டிவி டிபேட்டாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் மதமற்ற வாழ்க்கை என்பது சமநிலையை நிலைநாட்டும் ஒரு ஆன்மீக கோட்பாடு. அதை செயலில் நிறைவேற்றும் முயற்சிதான் இப்போது சில இளம் மனங்களில் தோன்றத் தொடங்கியுள்ளது. ராகவ் போல இளம் உள்ளங்கள் ஒரு முறை வைத்த மெயாபைல் இல்லாத வாழ்க்கை, அடையாள அட்டை இல்லாத இயல்பு, ஒரு அமைதியான ஒளியை மட்டுமே வெளிப்படுத்தும் தன்மை, இவையெல்லாம் ஒரு புதிய சகாப்தத்தின் பாகமாக இருக்கக்கூடும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்பது வெறும் ஒரு ஆண்டல்ல, இது ஒரு வாயில், உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வாசல். இந்த கதையை நீங்கள் உணர்ந்தீர்களா? உங்களுக்கும் ஏதேனும் மர்மமான அல்லது ஆன்மீக அடையாளங்கள் காட்சியளித்ததா? இது உங்கள் பயணத்தின் ஆரம்பம் என நீங்கள் நம்புகிறீர்களா? இந்த கதையை உங்களுடன் இணைந்துள்ள மற்றவர்களுடன் பகிருங்கள். கருத்துப் பகுதியில் உங்கள் அனுபவங்களை பகிருங்கள். ஏனெனில் இந்த உலகம் தற்போது ஒரு முடிவை நோக்கி இல்லை, ஒரு புதிய துவக்கத்தை நோக்கிய பயணத்தில் உள்ளது.